சையத் அலி, நான் சைதாப்பேட்டையிலேருந்து வரேன். தெரியாமல் நம்ம செல்ஃபோனை ஆஃப் பண்ணாமல் தொழுகையில் நின்றுட்டோம். நம்ம அந்த நேரத்தில் செல்ஃபோனை அடிச்சுட்டே இருக்குதுன்னா பல பேருடைய தொழுகை கெடும். அந்த நேரத்தில் எடுத்து ஆஃப் பண்ணலாமா வேண்டாமா?
சகோதரர்களே, செல்போனை அணைக்கலாமா வேண்டாமா என்ற கேள்வி அல்ல, அணைக்க வேண்டும். அணைக்க கூடுமா என்றெல்லாம் இல்லை, அணைக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சலாத் என்றால் என்ன, தொழுகை என்றால் என்ன? அல்லாஹ்வுக்கு முன்னால் நாம் நிற்பதில்லையா? லைவான ஒரு தொடர்பு, அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையில் இருக்கின்றான ஒரு நேரடி தொடர்பு. முதல்ல அல்லாஹு அக்பர்னு சொல்லி தொழுகைக்காக தக்பீர் கட்டுறமே, இந்த தக்பீருக்கு மட்டும் அரபியில் ஒரு பேர் இருக்கிறது தெரியுமா? தக்பீர் தஹ்ரீமா, ஹராமாக்கி வைக்கக்கூடிய தக்பீர். எதை ஹராமாக்குறது? ஏன் அதற்கு பேர் இந்த பேர் வந்துச்சு தெரியுமா? உலகத் தொடர்பை நாம் ஹராமாக்குறேன். உலகத்திற்கும் எனக்கும் உண்டான தொடர்பு இந்த தக்பீரோடு ஹராம் ஆகிவிட்டது. அடுத்த தொடர்பு அல்லாஹுக்கும் எனக்கும் இருக்கிறது. எனவே அல்லாஹுக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற இந்த தொடர்பில் வேறு யாரும் வரக்கூடாது. அதனால தான் தக்பீர் தஹ்ரீமா. புரியுதா? இமாம் கிராத் ஓதிட்டு இருக்கிற போது செல்போனில் சினிமா பாட்டு படித்தா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க, இல்லையா? ரிங்டோனாக சினிமா பாட்டு வந்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் பொருந்திக் கொள்வானா? கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சரி பரவாயில்ல, பாக்கெட்டில் இருந்தால் நீங்கள் நிற்கிற போதே எடுத்து அடைச்சி ஆஃப் பண்ணலாம். கீழே இருக்குது, நீங்கள் கியாம நிலையில் நிற்கிறீங்க, என்ன செய்யணும்? குனிந்து எடுத்து ஆஃப் செய்தால் தொழுகை பாத்தலாயிடாதா? எனவே இன்றைய உலமாக்கள் சொல்கிறார்கள், குனிந்து எடுத்து ஆஃப் பண்ணு. ஏனென்றால் அதை நீ ஆஃப் செய்யாவிட்டால், அதை அணைக்காவிட்டால் உனது தொழுகை மட்டுமல்ல பாத்திலாகும், மற்ற எல்லாருடைய தொழுகைகளும் பாத்திலாகும். எனவே உனது தொழுகை பாத்திலாவது பரவாயில்லை, மற்றவருடைய தொழுகையாவது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று. அதற்கு பின்னாடி நீ விட்டதை தொடர்ந்து தொழு, இல்லையா? அந்த மாமூமா நின்று இமாம் சலாம் சொன்னதுக்கு பின்னாடி விட்டதை தொழு என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, இது அல்லாஹுடைய பெயர் பள்ளிவாசலில் கூறப்படுவதை தடுக்கிறது இந்த செல்போனுடைய ரிங்டோன்கள். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வமன் அத்லம மிம்மன் மனா மசாஜித் அல்லாஹி அன் யுத்கர ஃபீஹி இஸ்மு. அல்லாஹுடைய பள்ளிவாசலில் அல்லாஹுடைய பெயர் குறிப்பிடப்படுவதை யார் தடுக்கின்றாரோ அவனை விட அநியாயக்காரன் யார் என்று அல்லாஹ்வை கேட்குகின்றான். வஸாஃபி ஹராபிஹா, மேலும் அதை பாழ்படுத்த முயற்சி செய்கிறானே அவனை விட அநியாயக்காரன் யார்? உலாய்க்க மா கான லஹும் யதுகுலுஹா, உலாய்க்க மா கான லஹும் யதுகுலுஹா. இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த பள்ளிவாசலில் நுழைவதற்கே அருகதையற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்றான், நான் சொல்ல, இது அல்லாஹ் சொல்றான். இப்படிப்பட்ட மனிதர்கள் பள்ளிவாசலில் நுழையக்கூடாது, அருகதையற்றவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இந்த ரிங்டோன் அல்லாஹுடைய ரிங் திக்ர் செய்வதை விட்டும் தடுக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இதற்கு ஆதாரம் என்ன நீ கேட்கலாம் இல்லை, என்ன சும்மா நீங்கள் பாடல சொன்னா போதுமா, சும்மா எடுத்து எடுங்க ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னா, தொழுகையில் ஆகமாக்கப்பட்ட காரியங்கள் என்று செய்யலாம் என்று, அதாவது தொழுகையுடைய பார்ட்டா, it's not a part of Salah, தொழுகையுடைய பகுதி அல்ல, ஆனால் அல்லாத புறத்திலிருந்து ஆகமாக்கப்பட்ட காரியங்கள் 12 முதல் 13 விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, வலது பக்கமும் இடது பக்கமும் தொழுகையில் அவசியத்திற்கு ஏதாவது தேவைப்பட்டால் திரும்பி பார்க்கலாம்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் தேவைக்காக வலது பக்கமும் இடது பக்கமும் திரும்பி இருக்கிறார்கள், தொழுகை பாத்திலாகாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், ஒருத்தன் தொழுதுட்டு நிற்கிறான், ஒரு பாம்போ பல்லு ஒரு தேளோ வந்தால் ரசூலுல்லாஹ் சொல்ற இக்துலுல் அஸ்வதைனி ஃபிஸ் ஸலா அல் ஹய்யத்து வல் அக்ரப், பாம்போ தேளோ பள்ளிவாசலில் நீங்கள் தொழுது கொண்டு, பள்ளிவாசலில் சொல்லல, தொழுது கொண்டிருக்கிற பொழுது வந்தால் அதை கொல்லுங்கள், அடியுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சரி, தொழுது நிற்கிறோம், தேள் வந்துருச்சு, எப்படிங்க நீங்கள் அடிப்பீங்க அதை? அப்படியே ஒரு கை எப்படி பிடிச்சிட்டு போய் கம்பு எங்கே இருக்கும் முதல்ல, இல்லையா? எனவே பாம்பு முதல்ல பாம்போ தேளோ வந்தால் இவன் தொழுகை அல்லாஹ் கொண்டு தொழமாட்டான், ஐயோ பாம்புன்னு தான் தொழுவான், அது வேற இல்லையா? எனவே தொழுகை அல்லாஹ்க்காண்டு இருக்க வேண்டும். பாம்பை நினைத்து அந்த தேளை நினைத்து தொழுதால் தொழுகை இஹ்லாஸாக மாறாது. எனவே எதில் நீங்கள் தொழுது கொண்டிருக்கிறீர்களோ அதை அப்படியே விட்டுவிட்டு அந்த பாம்பையோ தேளை அடித்துவிட்டு விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்து தொழுங்கள் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உத்தரவு. இது ஆகமாக்கப்பட்ட ஒரு செயல். அது மட்டுமல்ல, குழந்தையை தூக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோளில் வச்சு தொழுதுருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் தன்னுடைய பேத்தினா தெரியுமில்ல, மகளுடைய மகள் உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தொழுகின்ற பொழுது தோள்களில் வைத்திருக்கிறார்கள். ருக்கு போன போது இறக்கி விட்டிருக்கிறாங்க. இது நடந்திருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் இன்னொரு, நான் ஒரு நாள் இரவில் எனது வீட்டு கதவை தட்டினேன். நபிகள் நாயகம் வீட்டிற்குள்ளே அறையில் நின்று தொழுது கொண்டிருந்தார்கள். எனக்கு கேட்டது. ஆனால் கதவை தட்டி வீட்டுக்கு போக வேணாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை திறந்தார்கள். ஆனால் நான் திறந்ததுக்கு பின் உள்ளே சென்று பார்த்தேன், பெருமானார் தொழுதுட்டு நிற்கிறாங்க. அப்படி என்றால் தொழுகை நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலேயே ரசூலுல்லாஹ் என்ன செய்திருக்கிறாங்க? கதவை திறந்திருக்கின்றார்கள். அப்ப கதவை திறக்கிறதுக்கு நடந்து வந்திருக்கணுமா இல்லையா? எனவே இதற்கு உலமாக்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய இதயம் கிபிலாவை விட்டு நீங்காதவரை கூடும் இந்த அசைவுகள் எல்லாம். புரிஞ்சிச்சா? அதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. இப்போ இந்த தொழுகையில் இது வந்து ஒரு பெரிய டிஸ்டர்பாக மாறிவிட்டது. எனவே இந்த செயல்களின் அடிப்படையில் நிறைய இருக்குது. இது நேரமின்மையின் காரணத்தால் நான் குறைத்து சொல்கிறேன். இந்த செயல்கள் கூடும் என்று இருப்பதை போன்று தான் இதுவும் தொழுகையில் பெரும் தொந்தரவை தருகிறது, இந்த ரிங்டோனும். எனவே இதையும் ஆஃப் செய்வது கூடும் என்று நாம் சொல்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எனவே நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த ரிங்டோனை அணைக்கலாமா கூடாதா என்ற விவாதமே தவறு. அணைக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, இதை குறித்து பிறரிடத்திலும் சொல்ல வேண்டும். நாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கப் போகின்றோம். அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கிற போது கூட மக்களோடு உண்டான தொடர்பு உனக்கு வேண்டும் என்று சொன்னால் எதற்கு தொலை வர்ற இல்லையா? உலாய்க்க மாக்கான லஹும் யத்ஹுலுஹா, அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் பள்ளிவாசல் நுழைவதற்கு அருகதையற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும், பிறருக்கும் இதை எடுத்துச் சொல்ல வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எனவே இதுதான் மிக முக்கியமான ஒரு சுருக்கமான ஒரு பதிலாக இருக்க முடியும். அல்லாஹுவே போதுமானவர்.